Hi, hello, vanakkam. This is G. Ramachandran, the English tutor of Phoenix Academy. The academy is located at Yamapper in Kallakurichi. For this lesson only in Tamil. So கடைசியாக இருந்த அந்த வீடியோவில் என்னுடைய ஃப்ரெண்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. ஸோ நீங்கள் எனக்கு தமிழில் கொஞ்சம் சொல்லுங்கள், இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் படித்தவங்களுக்கு தானே தெரியும், அப்போ இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கிட்டவன் அவன் ஏன் உங்கள் வீடியோ பார்க்க போகிறான், இங்கிலீஷ் தெரியலன்றதால தானே உங்கள் வீடியோ பார்க்க போகிறான். ஸோ அதனால் வந்து நீங்கள் இங்கிலீஷ் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு டென் லெசன் டுவெண்ட்டி லெசன் எடுத்த பிறகு எங்களுக்கு நீங்கள் இங்கிலீஷில் சொல்லுங்கள் அப்படின்றதுக்காக நான் இப்போ நான் தமிழில் இந்த லெசன் உங்களுக்கு டீச் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பார்க்கணும் அண்டு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ அந்த பெல் பட்டனை டச் பண்ணி வச்சிங்க, அப்போ தான் நான் ஒவ்வொரு வீடியோ போடுறது உங்கள் செல்லில் முன்னாடி வந்து நிற்கும். ஸோ அப்போ நீங்கள் பார்க்கலாம் இந்த வீடியோவை, சரிங்களா? இந்த இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லெசன் ஃபஸ்ட்டு லெசன் நான் போடுறேன் இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் கண்டக்ட் பண்ணதுலேருந்து. ஸோ ஃபஸ்ட்டு லெசன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ லெசன் அப்படிங்கிறது. இது நானாக ஒரு டாபிக் கொடுத்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு நூறு இரநூறு வியூவர்ஸ் வந்தாங்க. அதில் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது பேர், ஒரு அறுபது அறுபது பேர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ஒரு ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், ப்ளஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஸோ நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது பார்ப்பாங்க, அட் the same time தெரியாதவங்க கூட பார்ப்பாங்க. அவங்களுக்கு நம்ம முதல்ல இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் பற்றி இங்கிலீஷ் பற்றி ஒரு தெளிவு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸோ நானாக ஒரு இந்த ஃபர்ஸ்ட் லெசனை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு நியூ லெசன் ஒரு டாபிக் கொடுத்தேன். இந்த டாபிக் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார் Understanding English அப்படிங்கிறத பற்றி. ஏன்னா நான் இப்போ நான் லாஸ்ட் வீடியோ நான் போட்டிருப்பேன், இங்கிலீஷ்லேயே தான் பேசியிருப்பேன். அதை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கும். ஈவன் நான் ஸ்கூலில் நம்ம இங்கிலீஷ் டீச் பண்ணும்போது படிக்கும்போது பசங்கெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்த வேலை செய்ய போகிறீங்க, இல்லை நீங்கள் ஒரு இங்கிலீஷ் மூவியாக பார்க்குறீங்க, இல்லை வேற யாராவது நம்ம ஐபிஎல்ல மேட்ச் பார்க்குறோம், இங்கிலீஷில் பேசிக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னா நமக்கு என்ன பண்ணணும்னா ஒரு இங்கிலீஷ் நம்ம பா ஒரு மூவி பார்த்தாலோ ஒரு இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் படித்தாலோ இல்லை இங்கிலீஷ் யாராவது நடத்துறதை இங்கிலீஷ்லேயே பண்ணாலும் கூட நம்மளால அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்க முடியும். ஆனால் அதில் என்ன பிரச்சனை இருக்குன்னா நம்மளால இன்புட் பண்ணிக்க முடியுது எதுவுமே இங்கிலீஷ் லாங்குவேஜை, ஆனால் அவுட்புட் பண்ண முடியல.
அதுதான் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை. ஏன்னா input automatically it will come, but the அவுட்புட்டுக்கு we make practice. Practice பண்ணி தான் ஆகணும். அப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் இந்த spoken English. இப்போ நான் உங்களுக்கு எடுக்க போகிற கிளாஸ் எதுவாக இருந்தாலும் ஒரு சில பேருக்கு ஓரளவு தெரிஞ்சுதான் இருக்கும், ஆனால் பல பேருக்கு இது கொஞ்சம் தெரியாததாக இருக்கும். ஸோ அதனால நமக்கு ஏன் வந்து Understanding English லெவல்லே இருக்கிறோம், நம்ம ஏன் இன்னும் ஸ்போக்கன் லெவலுக்கு வரல அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். So let us see this topic. Why should we speak in English? நம்ம ஏன் இங்கிலீஷில் பேசணும்? முதல்ல அதில் நம்ம தெளிவாக இருக்கணும்ல. நான் இங்கிலீஷ் பேசணும்னு நினைக்கிறேன், எனக்கு எங்கேயாவது போனால் இங்கிலீஷ் பேசுறதுல எனக்கு ஒரு பெருமை. சில பேர் பெருமைக்காக இங்கிலீஷ் பேசலாம், சில பேர் சப்ஜெக்ட் லேர்ன் பண்ணுறதுக்காக இங்கிலீஷ் பேசலாம். ஏன் ஈவன் வந்து நம்ம ஸ்கூல் ஸ்டேஜ் வரையும் தான் நம்ம வந்து இந்த தமிழ் மீடியத்தில் படிக்க முடியும். ஆஃப்டர் ஸ்கூல் டேஸ் வந்து we entered college சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full English medium தான் நம்ம படிக்க போகிறது. ஒரு வேலை செய்ய போகிற இடத்துல கூட நம்ம அஃபீஷியல் லாங்குவேஜ்லாம் இங்கிலீஷில் தான் இருக்குது. அதனால நமக்கு என்ன தேவைப்படுதுன்னா இங்கிலீஷ் தேவைப்படுது. ஸோ நம்ம ஏன் பேசணும்? நம்ம நடைமுறை வாழ்க்கையில இங்கிலீஷ் கூட தான் அதிகமாக நம்ம இன்னைக்கு தமிழர்கள் அனைவருமே வந்து பேசும்பொழுதே அதிக வார்த்தை, நூறுல தொண்ணூறு வார்த்தைகள் இங்கிலீஷில் தான் பேசுறாங்க அப்படின்னு கணக்கெடுப்பு சொல்றாங்க. ஸோ அந்த அதுல வந்து நம்ம ஏன் பேசணும் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கணும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு வேலைக்கு போறவங்களா இருக்கலாம், ப்ரைவேட் செக்டர்ல இருக்கிறவங்களா இருக்கலாம், படிக்கிற பசங்களா இருக்கலாம், இங்கிலீஷ் பேசுறது நமக்கு ஏன் தேவைப்படுறதுங்கிற ஒரு இதில் நம்ம தெளிவாக இருக்கணும். அதனால தான் நான் இந்த why should we speak in English, நம்ம ஏன் இங்கிலீஷ் பேசணும் அப்படின்றதுல நம்ம வரோம். ஸோ இங்கிலீஷ் பேசுறதால நமக்கு ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன, அட்வான்டேஜ் என்ன, பெனிஃபிட் என்ன? ஏன்னா இன்னைக்கு நம்ம இந்தியாவில் மட்டுமே ஆயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்ட மொழிகள் இருக்கு. உலகத்துல அதிக நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மொழிகள் இருக்கு. இத்தனை மொழிகள் எவ்வளவு இருந்தாலும் அதுல ரொம்ப பழமையான மொழி தமிழ் தான் சொல்றாங்க நம்ம படிச்சதுல. ஆனாலும் கூட மாடர்ன் வேர்ல்டுல தான் இப்போ இப்போ now the டே, அதாவது கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு அந்த டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை உருவானது. இதுக்கு முன்னாடி இருந்தது. ஆனா இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் தான் இன்னைக்கு உலக மொழியாக இருக்கிறது, வேர்ல்டு லாங்குவேஜா இருக்குது. At the same time not only the world language, it is a global language. எல்லா இடத்துலையுமே இங்கிலீஷாக தான் இருக்குது. ஸோ அப்போ அந்த வேர்ல்டு லாங்குவேஜை நாம கற்றுக்கிட்டா நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு, அட்வான்டேஜஸ் நிறைய இருக்கு. ஒரு வேலைக்கு போனாலும் ஒரு இன்டர்வியூவில் ஃபஸ்ட்டு உனக்கு இங்கிலீஷ் தான் கேட்குறான். அண்ட் ஆல்சோ உன்னை பற்றி இங்கிலீஷில் ஒரு பத்து சென்டென்ஸ் சொல்லுங்க அப்படின்றாங்க. நீ எந்த வேலைக்கு போனாலும் சரி, நீ காலேஜ் முடிச்சுட்டு எந்த ஒரு வேலைக்கு நீ இன்டர்வியூக்கு போனாலும் உங்களுக்கு இன்டர்வியூ நீ அட்டன் பண்ணுறது இங்கிலீஷில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நிறைய அலுவலகத்துக்கு அஃபீஷியலாக நம்ம எங்கே போனாலும் அங்கேயும் நம்ம இங்கிலீஷை பயன்படுத்தக்கூடிய ஒரு தேவைகள் இன்றளவு இன்றைக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம், இல்லை நம்ம ஒரு பிரச்சனையை சந்திக்க போகிறோம், ஒரு பிரச்சனைக்கான தீர்வு காண போகிறோம்னா சில அதிகாரிகளை நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அப்போ அந்த டைமில் நாம் என்ன பண்ணணும்னா நம்ம இங்கிலீஷில் தான் நம்ம சில கன்வர்சேஷன்லாம் பண்ணிக்க முடியுங்கிறதால, அது மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் இருந்து வேற எங்கே கேரளாவோ கர்நாடகாவோ இல்லை வேற எங்கேயாவது இடத்துல போனாலும் கூட நமக்கு அங்கே வந்து இங்கிலீஷ் தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறதால தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறது கூட இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க நிறைய பேர் தான் பார்ப்பீங்க. இங்கிலீஷ் தேவையில்லாதவன் வீடியோ பார்க்க மாட்டாங்க. ஸோ எல்லாமே எந்த இடத்துலையுமே சரி, தேவை இருந்தால் தானே பார்ப்பாங்க. ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, இதில் இன்புட் மெத்தடு அவுட்புட் மெத்தட்னு ரெண்டு மெத்தடு நானாக உங்களுக்கு ட்ரை பண்ணி சொல்கிறேன். இந்த மெத்தட் நானே தான் திங்க் பண்ணி யோசித்தேன். இது பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஆர்டபிள்யூன்னு இங்கிலீஷில் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே இருக்குது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்குமே அந்த English curricula made by the L S R W தான். எல்எஸ்ஆர்டபிள்யூ மூலமாக தான் இதை அறி அறிவிச்சாங்க. எல்எஸ்ஆர்டபிள்யூனா உங்களுக்கு ஸ்கூல்லேயே சொல்லியிருப்பாங்க, நீங்கள் எல்லாரும் படிச்சிருப்பீங்க. L S R W, L for learning or listening, now the day listening, அதுக்கப்புறம் ஸ்பீக்கிங், அதுக்கப்புறம் ரீடிங், அதுக்கப்புறம் ரைட்டிங். இதுதான் எல்எஸ்ஆர்டபிள்யூன்னு கவர்மெண்ட்லேயே மெத்தட் வச்சிருக்காங்க. இங்கிலீஷ்னா எல்எஸ்ஆர்டபிள்யூ. இந்த இந்த மெத்தடை இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நானா என்ன பண்ணிட்டேன், இன்புட் மெத்தட் அவுட்புட் மெத்தட்னு கொஞ்சம் எலாபரேட் பண்ணிக்கிட்டேன். இது எப்படி பார்த்தீங்கன்னா, இன்புட் மெத்தட்னா எதெல்லாம் நம்ம ஒரு அக்யூ அதாவது பெறப்படுகின்ற அறிவுகள், அதுதான் இன்புட் மெத்தட். நம்ம எப்படி வேணாலும் இப்போ ஒரு புத்தகம் படிக்கிறோம், அறிவு உள்ள போது, ஒரு நண்பர்கிட்ட பேசுகிறோம், அவர்கிட்ட இருந்த ஐடியா நம்மகிட்ட உள்ள போகுது, ஒரு நியூஸ் பேப்பரை டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிறோம், இன்னைக்கு நடந்த செய்திகள்லாம் நம்ம படிக்கிறது மூலமாக உள்ள போகுது, நம்ம ஒரு புரிதல் ஏற்படுது, இது சரி இது தவறு, அப்போ பகுத்தறிவு வருது. அப்போ இப்படி செய்யணும், இப்படி செய்யக்கூடாது, இப்படிதான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுங்கிற ஒரு பகுத்தறிவு தன்மை எப்போ வருது அப்படின்னா இந்த இன்புட் மெத்தட்ல தான் வரும். அப்போ உனக்கு படிக்க தெரிஞ்சிருக்கணும், கவனிக்க தெரிஞ்சிருக்கணும். இப்போ நான் பேசுறேன், நான் ஒரு கிளாஸ் நடக்கிற நடத்துறேன் அப்படின்னா இப்ப நான் நல்லா நடத்துறேன்றதை விட நீங்க நல்லா கவனிக்கணும். நீங்க நல்லா கவனிச்சாதான் இந்த கண்டென்ட் உங்களுக்கு உள்ள போய் சேரும், ஒரு ஏதோ ஒரு புரிதல் திறனை ஏற்படுத்தும். அப்ப ரீடிங்கும் லிசனிங்கும் தான் இன்புட் மெத்தட். அப்ப நீங்க ஏதோ ஒண்ணு படிக்கணும், இல்லை அப்படின்னா ஏதோ ஒண்ணு கவனிக்கணும், இல்லை ஏதோ ஒரு விஷயத்த நீங்க பார்க்கணும். அப்ப இந்த ரெண்டு விஷயமும் இன்புட் மெத்தடா பாக்குறோம். இது ஆல்ரெடி இது ஆட்டோமேட்டிக்காவே நடக்கும், இது நேச்சுரலாவே நடக்கும். நீங்க போய் ஒரு இடத்துல நீங்க இது பண்ணணும்லாம் கிடையாது, இது நேச்சுரலாவே நடக்கும்.
நீங்கள் அப்படியே போயிட்டு இருக்கீங்க, ஒரு நியூஸ் பேப்பர் இருக்குது, ஒரு கடைக்கு போகிறீங்க, டீ கடைக்கு போகிறீங்க, ஒரு நியூஸ் பேப்பர் இருக்குது, இல்லை ஒரு லைப்ரரிக்கு போகிறீங்க, ஒரு புக்ஸ் இருக்குது, இல்லை வீட்டில் உட்காந்துருக்கீங்க, போர் அடிக்குது, அப்போ என்ன பண்ணுறீங்க, செல் எடுத்து பார்க்குறீங்க. இதெல்லாம் என்னது, ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு கற்றுக்கணும்னு நினைக்கிறது தான் ரீடிங் அண்ட் லிசனிங் மெத்தட். இது வந்து நேச்சுரலாகவே நமக்கு நடக்கும். இப்போ இது மூலயமா நம்ம பேசுவோமா, எழுதுவோமா, பண்ணுவோமானா அது கிடையாது. அப்போ எங்கே வரோம் அப்படின்னா அவுட்புட் மெத்தட் தான் it is most important than input method. அப்போ அவுட்புட் மெத்தடை விட இன்புட் மெத்தடு, சரி இன்புட் மெத்தடை விட அவுட்புட் மெத்தடு தான் ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் நீங்கள் ஸ்கூல் ஸ்டேஜில் கூட நம்ம படிக்கும்போது, ஸ்கூலில் படிக்கும்போது கூட ரைட்டிங்லேயும் ஸ்பீக்கிங்லேயும் தான் நம்ம கொஞ்சம் தப்பு பண்ணுவோம், கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படுத்துவோம். இப்போ பாருங்க, ரைட்டிங் அண்ட் ஸ்பீக்கிங் எதெல்லாம் நம்ம படித்தோம், எதெல்லாம் கவனிச்சோம், அதையெல்லாம் என்ன பண்ணுவோம், ரைட் பண்ணுவோம். இதுதான் எக்ஸாம் ஹாலில் நடக்கும். இதை தான் ஒன்று மார்க் ஷீட்டில் மார்க்காக டைப் பண்ணி கொடுப்பான். இவன் நல்லா எழுதுறான், எதை எழுதுறான், படித்ததையும் கவனிச்சதையும் இவன் எழுதுறான். அப்போ ரைட்டிங், ஸோ ரைட்டிங் is ரொம்ப முக்கியம். எப்போ இது ஸ்கூல் ஸ்டேஜில் ஒரு யூனிவர்சிட்டி காலேஜில் படிக்கும் போதோ அல்லது ஒரு யூனிவர்சிட்டி கரிக்குலா ஆக்டிவிட்டீஸ்லையோ இல்லை ஒரு ஸ்கூல் ஆக்டிவிட்டீஸ்லையோ இது ரொம்ப முக்கியம். ஆனால் இப்போ நீங்கள் அதில் இல்லை, இப்போ இந்த ரைட்டிங் மெத்தடில் நீங்கள் இல்லை. ஏன்னா இப்போ நீங்கள் படித்து முடிச்சிருப்பீங்க, ஒரு டிகிரி முடிச்சிருக்கலாம், இல்லை ப்ளஸ் டூ முடிச்சு நின்று இருந்திருக்கலாம், ஒரு டென்த்து முடிச்சு நின்று இருந்திருக்கலாம், இல்லை நீ டிகிரி முடிச்சுட்டு ஒரு எம்ஏ முடிச்சுட்டு ஒரு பிஇ முடிச்சுட்டு ஒரு பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சுட்டு அதில் பிஎட் முடிச்சுட்டு ஒரு ஸ்கூலில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம், இல்லை நீங்கள் டிகிரி முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணலாம். நீங்கள் என்ன வேணாலும் இருந்திருக்கலாம், படிச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம், படிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ நமக்கு தேவைப்படுது என்னதுன்னா ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ் தான் தேவைப்படுது. ஸோ ஸ்பீக்கிங் ஸ்கில்லு நமக்கு தேவைப்படும் போது அதில் இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கு நமக்கு இது தேவைப்படுதுங்கும் போது தான் நம்ம இப்போ தான் இந்த டாப்பிக்கே வரோம், ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கே வரோம். ஸ்போக்கன் இங்கிலீஷ்ன்றது என்னன்னா நாம் எதையெல்லாம் கவனிச்சிருக்கிறோமோ, ரீடிங் பண்ணியிருக்கோம், லிசனிங் பண்ணியிருக்கோம், ரைட்டிங் பண்ணியிருக்கோம், இது எல்லாம் காட்டிலும் most important things is speaking in English. இப்போ இந்த விஷயத்தை சொல்றதுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு நீங்கள் இங்கிலீஷ் பேசணும்னா, if you speak in English ஃப்ளூயன்ட்னா you must practice or you must listening, you must reading, you must writing everything. That is very important. நீங்கள் ரீட் பண்ணாமையோ லிசன் பண்ணாமையோ ரைட் பண்ணாமையோ ஸ்பீக் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணணும். If you practice daily, the speaking is automatically come to you. That is சரி. அதுதான் இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ஏன் இங்கிலீஷ் பேசணும் அப்படிங்கிறது ஒரு ஐடியாவாக நியூ லெசன் அப்படிங்கிற மூலமா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ இதிலிருந்து நீங்கள் ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுது, புரியலை, இல்லை நான் வந்து ஐ What did I mistake in this video அப்படின்னா ப்ளீஸ் கமெண்ட் இந்த கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எனக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். சில பேர் வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறாங்க, அந்த லைக் கொஞ்சம் பண்ணுங்கள், கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டும் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஒரு புதுமையான ஒரு அனுபவம். இது நம்ம போயிட்டு ஒரு யூடியூப் சேனல் எடுக்கணுன்றதால ஒரு ப்ராக்டிஸோ ஒரு கிளாஸ் போயிட்டு வந்ததால் இல்லை, நான் என்ன கற்றுக்கிட்டனோ, நான் கற்றுக்கிட்டது எப்போ முழுமை பெறும்னா, நான் கற்றுக்கிட்டது மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது தான் முழுமை பெறும். ஸோ எஜுகேஷன் அதுதான். So what is education? Education is the modification of every human being thoughts, ideas, creativity, whatever it is. So எது ஒன்றுமே ஒரு மன உன்னுடைய மனநிலையில் ஏதாவது மாற எது எதெல்லாம் கொடுக்குதோ அதெல்லாம் எஜுகேஷன். அப்போ அந்த எஜுகேஷன் கல்வி எப்போ முழுமை பெறுதுன்னா, நான் பெற்ற கல்வி மற்றவங்களுக்கும் கொடுத்தாதான் அந்த கல்வி முழுமை பெறும். ஸோ அந்த நோக்கத்தில் தான் இந்த சேனலே பார்த்தீங்கன்னா, அந்த சேனலுக்கு பேர் கற்றல் இனிதுன்னு கொடுத்துருப்பேன். ஸோ இந்த கற்றல் இனிது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளஸ் அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆளுங்கிற பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். This is my second videos and third videos, fourth videos எல்லாம் இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் எஃபெக்டிவாக கொடுக்குறேன். இது அப்பப்போ நான் யோசிச்சுது. பட் இன்னும் நான் மெட்டீரியலையோ அந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் மெட்டீரியலையோ இல்லை ஸ்போக்கன் இங்கிலீஷ் டாபிக் வைஸாக நடத்தும் போது it will be definitely எஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் பாருங்கள். கொஞ்சம் டைம் எல்லா வீடியோவிலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போகும். கொஞ்சம் டைம் மெனக்கெட்டு கொஞ்சம் பாருங்கள். Thank you, thank you to all. See you in next videos. Thank you.